பாரம்பரியமான ஒரு ஆரோக்கியமான ஒரு வடை செய்ய போறோம். ராய் வடை வேற லெவல்ல பொரிஞ்சிட்டு இருக்கு, பார்க்கறக்கே வேற லெவல்ல இருக்கு. முருங்கைக்கீரை வந்து நல்லா வந்து எண்ணெயில ஃப்ரை ஆகிறதுனால ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. என்னடா இந்த முருங்கைக்கீரையை வந்து கழுவிட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம போய் முருங்கை தலையை ஃப்ரெஷ்ஷா நம்ம மரத்துல போய் பறிச்சுட்டு வந்தோம். எதுக்கு அப்படின்னா பாரம்பரியமான ஒரு ஆரோக்கியமான ஒரு வடை செய்ய போறோம். ராய் வடை, கேழ்வரகு வடை வந்து இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். இந்த வீடியோ வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும். லைன் பை லைனா ஃபுல்லா இந்த வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஓகே வாங்க, அப்படியே நம்ம வந்து கேழ்வரகு வடை செய்யலாம். ஆல்ரைட் மக்களை, இன்னி வந்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் ஆன் the வேல வந்துட்டு இருக்குன்னு நம்ம நிறைய ஸ்வீட்ஸு இன்னும் நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் ட்ரை பண்ணி போடலான்ட்டு இருக்கோம். ஓகே, அதுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து இப்போ வந்து இந்த முருங்கை இலை கேழ்வரகு வடை, இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து நம்ம அம்மா தான் வந்து இன்னைக்கு ராய் வடை செய்ய போறாங்க. அதுக்கு என்னென்ன பொருள் அப்படிங்கிறது நம்ம அம்மாவே சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆல்ரைட், என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத சொல்லிருங்க.
ராகி மாவு ஒரு கப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, பெரிய வெங்காயம் ரெண்டு, ரெண்டு பச்சை மிளகா, நாலு வரமிளகா, தேவையான அளவு கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை. அது நல்லா நல்லா மொறு மொறுன்னு வரதுக்காக கொஞ்சம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதோட ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் முருங்கைத்தழை, அதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதையெல்லாம் சேர்த்து தான் பண்ண போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடை ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமான ஹைஜீனிக்கான ஃபுட்டு. ஏன்னா வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான ஒரு நேச்சுரல் பொருளை வச்சு செய்கிறோம். அதாவது கேழ்வரகு மாவு, அதே மாதிரி வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் வந்து இது பீனட்ஸு, அப்புறம் கீரை. அதனால் வந்து இது சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவு நல்லா வந்து சலிச்சு நம்ம எடுத்துக்கணும். ஓகே, நம்ம சலிச்சாச்சுல.
சலிச்சாச்சு.
ஓகே, நம்ம வேறு லெவலில் வந்து முன்னாடியே சலிச்சு வச்சாச்சு.
ம் அடுத்து அரிசி மாவு கொஞ்சம்,
அடுத்து அரிசி மாவு வந்து மொறுமொறுன்னு வர்றதுக்காகயா.
ஆமாம் நல்லாயிருக்கும்.
ஓகே,
அடுத்து வெங்காயம்,
அடுத்து பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் வந்து இந்த வடைக்கு வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
கறிவேப்பிலை,
அடுத்து நல்லா காய வச்ச கருவேப்பிலை.
பச்சை மிளகா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காரம் வந்து அளவாக எடுத்துக்கிறதுனால ரெண்டு பச்சை மிளகா, அடுத்து நாலு வரமிளகா இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணுங்க, போட்டு. ஆல்ரைட், ஆல்ரெடி சூப்பராக வந்து வர மிளகாவையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. அடுத்து இஞ்சி சின்ன சின்னதாக துண்டு துண்டாக கட் பண்ணிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட்டு சீரகம் ஸ்மெல்லுக்காக, அப்புறம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே ஆக.
சீரகம்,
அடுத்து நெக்ஸ்ட்டு வேர்க்கடலை, பீனட்ஸ், நல்லா வறுத்த நிலக்கடலை.
வேர்க்கடலை
ஆல்ரைட், அப்படியே வந்து ஒரு இன்ச் சால்ட் உப்பு அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நீட்ஸ் எவ்வளோக்கு தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அடுத்து ஃபைனலாக வந்து முருங்கைக்கீரை சூப்பர், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்க்கறக்கே உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியும் அப்படின்னு தெரியல, ஆனால் சரியான ஃப்ரெஷ்னஸ். ஏன்னா நான் இப்போ தான் நம்பி பொறிச்சிட்டு வந்தேன். எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு.
கொஞ்சம் வர வரன்னு பனைஞ்சிட்டோம்னா எல்லாம் மிக்சிங் ஆயிரும்.
ஓகே,
அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி அப்படியே ஊற்றி ஊற்றி லைட்டாக பிணைஞ்சிக்கலாமா?
ஆ ஆமாம், கொஞ்சம் கெட்டியாக நார்மலாக.
ஓகே, பிணைங்க பிணைங்க, நல்லா பிணைங்க.
ம் இப்படி பிணைஞ்சிட்டோம்னா உப்பு நல்லா மிக்சிங் ஆயிரும்.
ஓகே ஓகே, இன்றைக்கி வடையை சும்மா வேறு லெவலில் நான் அடித்து நாக் அவுட் பண்ண போகிறோம்.
இப்போ நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிணையலாம்.
ஓகே, அப்படியே வந்து லைட்டாக வாட்டர் அப்படியே ஆட் பண்ணி அப்படியே சூப்பராக வந்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். ஓகே, இது வந்து இது எந்த கன்சிஸ்டன்சியில் பிற பிணைஞ்சா நல்லா மொறு மொறுன்னு வரும்.
ஓரளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம்.
தண்ணியாக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்தாலும்.
கெட்டியாக இருந்துடக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் வாயில் திக்காக இருக்கும்.
ஓகே,
தண்ணி மாதிரி இருந்தாலும் போண்டா மாதிரி போயிடும். இது வடை மாதிரி வரணும்னா கொஞ்சம் சப்பாத்தி பிசைஞ்சு பார்த்து பண்ணிடணும்.
பிணைஞ்சாச்சா?
நவீன் கொஞ்சம் மறந்துட்டேன், கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
மறந்துட்டீங்களா?
ம் கொஞ்சம் பண்ணோம்னா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும்.
ஓ, ஆயில் ஊற்றினா சாப்பிட்டா இதுக்குள்ளே ஆயில் ஊற்றிடணுமா?
ஓகே. ஆ கொஞ்சம் நேரம் பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கலாம்.
ம்
அப்புறம் சுடலாம்.
ஓகே, சூப்பர். பாருங்கள், நம்ம நடக்கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே நடனம் ஆடிட்டு இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம போட்ட பீனட்ஸ் எல்லாம் பாருங்க. ஓகே, அம்மா வந்து நல்லா பிணைஞ்சு வச்சுட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். ஓகே, நல்லா வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊறிடுச்சு. இப்போ அப்படியே அடுப்பை பார்த்து வச்சுக்கலாம்.
கையில் இப்படி பண்ணோம்னா ஒட்டவே செய்யாது. இப்போ நம்ம கடாயில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம் பொரிக்கிறதுக்கு.
ஓகே, ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க.
சூடாயிடுச்சா?
ம், இப்படி கை வச்சோம்னா வந்து ஆ சூடாக தான் இருக்குவா. ஊற்றி விடுங்க ஊற்றி விடுங்க. அடாடாடாடா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் ஆயில் தொட்டுக்கலாம். பாருங்க, எடுத்தாலே நல்லா இருக்குது. கொல கொலனும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
இப்போ வந்து இப்போ நம்ம லட்டு மாதிரி சும்மா சூப்பராக வந்து
ஆ இந்த அளவுக்கு எல்லா உருண்டையை பிடிச்சி வச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து லட்டு இல்லைன்னா சப்பாத்தி தேய்க்கிறதுக்காக மொத்தமாக ஒரு ரவுண்டாக ஒரு ஷேப்பில் உருண்டை பிடிச்சிடலாம். ஓகே, எல்லாத்தையும் டப்புன்னு பிடிச்சி விடுங்க. ஆல்ரைட், எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பாலாக வந்து நம்ம இப்போ ரவுண்ட் பண்ணியாச்சு, அதை உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது உருண்டைகள் வந்திருக்கும்.
ஓகே, நான் இப்போ ஒரு கவர் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம்.
நம்ம கையிலே கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் தடவிக்கலாம். ஒரு ஒரு உருண்டையும் எடுத்து வடை ஷேப்பில் தட்டிக்கலாம். கவர்லேருந்து எடுத்தோம்னா வந்துடும், இப்படி வந்துடும். இப்போ தட்டினது ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம வந்து ஃபஸ்ட்டு அடசல் போட்டாச்சு. வடை வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிட்ருக்கு. ஓகே, பார்க்குறக்கே டெம்ட்டாக இருக்குது. ஓகே, நம்ம அம்மா எல்லாத்தையும் சுட்டு முடிச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு அடசலை நம்ம எடுத்து டெஸ்டிங் பண்ணிடுவோம். அப்படியே நம்ம தம்பி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம தம்பி டெஸ்டிங் பண்ண போகிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அப்படியே வந்து அந்த வடை பார்த்தீங்கன்னா ஆயில் அப்படியே வேறு லெவலில் பொரிஞ்சிட்டு இருக்குது. பார்க்கறக்கே வேறு லெவலில் இருக்குது. இந்த ஷாட்டை நீங்கள் ஸ்லோ மோஷன் மேஜிக் ஷாட்ஸில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அப்படியே ஃபஸ்ட்டு, அதாவது ஃபஸ்ட்டு அடசல் பொரிய பொரிய இந்த பீனட்ஸ் எல்லாம் பாருங்களேன் வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை ஆகிறதுனால ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஓகே, டெஸ்டிங் பண்ணிடுவோம்.
இந்த பக்கம் திருப்பி போட்டாச்சு, வெந்துருச்சு, எடுத்துடலாம்.
ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம வந்து நம்ம சுட்ட வந்த சுட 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 ராகி வடை, அதாவது முருங்கைக்கீரை ராகி வடையும் அப்படியே வந்து டீ. ஏன்னா ஈவினிங் டைமாக, அதனால் ஸ்நாக்ஸ் வித் டீ தான் வந்து சரியான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ராகி வடையை சும்மா சுட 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 வேற மாதிரி இருக்குது. வாங்க அப்படியே நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிடுவோம். சரி சூடாக இருக்குது, சுட்டனே நம்ம அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்க சரியான சூடாக இருக்குது. உங்களுக்கு சூடு எப்படி தெரியுது அப்படின்னு தெரியல. பட் ஆனால் அந்த பாருங்க உள்ள ஆனியன், இந்த முருங்கைக்கீரை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பீனட்ஸு, இந்த வெங்காயம், அதாவது எல்லாமே ஒன்று தான். எல்லாத்தையும் நம்ம எடுத்து அப்படியே ஒரு பைட் வச்சோம்னா இந்த டேஸ்ட் உண்மையாக வேற லெவலில் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா கோதுமை வடை, இதே மாதிரி கோதுமையிலையும் செய்யலாம், இந்த மாதிரி சூப்பர் சூப்பராக செய்யலாம். ஆனால் மொறு மொறுன்னு சரியான சவுண்டு பார்த்தா தெரியும், செம்ம கிறிஸ்பியாக இருக்குது. ம் அல்டிமேட்டாக இருக்குது. அந்த காரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அப்படியே சேமாக இருக்குது. இந்த முருங்கைக்கீரையோட ஃப்ளேவர் வேறு லெவல். இந்த முருங்கைக்கீரையோட ஃப்ளேவர் தான் வந்து இந்த வடைக்கே வந்து டாப் நாச்சாக இருக்குது. ராய் வடை ம் அல்டிமேட்டு. இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து வீட்டில் வந்து ஸ்நாக்ஸாகவும் நல்லா வந்து சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸு, இதே மாதிரி தட்டு வடை, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம ராகியில் வந்து ராகி இது வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானது. அதே மாதிரி ஸ்நாக்ஸ் இதே மாதிரி உங்கள் கிட்ஸுக்கும் கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. ஓகே, ம் வந்து நம்ம தம் தம்பி டெஸ்டிங் பண்ண போகிறார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம தம்பி ஃபுட் ரிவ்யூக்கு வந்திருக்காரு. ஓகே, ம் சாப்பிடுங்க.
வாங்க சாப்பிடலாம்.
எப்படி இருக்கு?
வேற லெவலில் இருக்கு. நீ சொன்னதே தான். இந்த ஆனியனோட ஃப்ளேவரு, முருங்கைக்கீரை ஃப்ளேவர்லாம் உள்ள வடையில இறங்கி வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கு. என் பாஷை சொன்னால் வேற லெவலில் இருக்கு.
அல்டிமேட். என் தம்பி இந்த சொல்லுவார்ல, அல்டிமேட் அப்படி இருக்கு. ஓகே
இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, இப்போ நீங்கள் இந்த சில்லான ஈவினிங் டைமில் நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ருங்க, மறக்காமல் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் இருக்கோ அதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் இதை ட்ரை பண்ணீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி அப்படியே லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைபு எல்லாத்தையும் அப்படியே தட்டி விட்ருங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை பை சொல்லிடலாமா?
Okay, bye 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 bye.
பாய் Bye bye சொன்னாலும் நம்ம சேனலில் வீடியோ வரும். ஏன்னா நம்ம டீயை மறந்துட்டோம். ஆஹா டீ, ஆஹா இப்படி ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே ஒரு ஸ்நாக்ஸை எடுத்துகிட்டு அப்படியே பேக்கில் பாருங்களே, சூப்பரான சன் செட்டு, சூப்பராக வந்து சன்னு செட் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நம்ம நிலா மேலே அப் ஆகிட்டுருக்கு. இந்த வியூவை பார்த்துட்டே வந்து சுட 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 டீ வித் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா உண்மையாகவே.